Hi, welcome back to Gold channel. இன்றைக்கி August 1ஆம் தேதி. இப்போதைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருக்குது, இன்றைக்கி விலை குறைய ஏதேனும் வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். நேற்றுக்கு நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம், சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து ஒரு சின்ன ஏற்றத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மறுபடி சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து குறைய ஆரம்பிச்சிருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பும் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு 30 பைசா அந்த ரேஞ்சுக்கே வந்து வீழ்ச்சியில் இருந்துச்சு. பட் இன்னைக்கு வந்துட்டு ஒரு 5 பைசா தான் வந்து வீழ்ச்சியில் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து சர்வதேச அளவுலையும் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குது. ஆனால் இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து வீழ்ச்சி ஒரு 5 பைசா தான் வீழ்ச்சியில் இருக்குது. ஸோ அதனால நமக்கு இன்றைக்கி ஒரு இறக்கம் தான் இருக்கும் தங்கத்தில். ஸோ ஒரு 30 ரூபாய்க்குள்ளே வந்து ஒரு சின்ன இறக்கத்தை வந்து நம்ம இன்றைக்கி எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதே 9170 ரூபாயிலும், அதாவது நேற்றுக்கு விற்பனை ஆச்சதில் அதே 9170 ரூபாயில் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இன்றைக்கி இருக்கும். ஸோ பெருமளவில் வந்து குறையாது, ஒரு சின்ன இறக்கத்தை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். வெள்ளியோட விலையிலையும் சர்வதேச அளவில் வெள்ளியும் வந்து இறக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீழ்ச்சியில் இருக்குது. ஸோ அதனால அதே 125 ரூபாயிலும் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 1 ரூபாய் வந்து குறையலாம். ஸோ தங்கம் வெள்ளி இரண்டிலையுமே இன்றைக்கி சின்ன இறக்கம் இருக்கும். பட் பெருமளவில் வந்து இருக்காது, ஒரு சின்ன இறக்கம் வந்து இருக்கலாம். இல்லை அப்படின்னா அதே நேற்றுக்கு விற்பனையான அதே விலையில் இருப்பதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் நமக்கு டைம் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை இறக்கத்தில் இருக்க மாதிரி நம்மளோட தங்கம் வந்துட்டு ரேட்டு குறையுதா இல்லை அதே விலையில் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.